சொத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு மாறப்போகுது. மொத்தத்தில் உங்களுடைய வாழ்வாதாரம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்க போகுது இதுக்கு மேலே. சரிங்களா? அதே மாதிரி விவேகத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நேரம் இது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு விவேகத்துடன் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த வருஷம் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி அரசியல் இருக்கீங்களா சாதிச்சிருவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கிடச்சிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கீங்களா, அப்போ அந்த வெளிநாட்டில் நீங்கள் எதற்காக போனீங்களோ, எதை நம்பி போனீங்களோ, ஏன்னா நீங்கள் நம்பி போன வேலை வேறு, கிடைச்ச வேலை வேறு. நம்மளோட ஹெல்த்து வந்து நல்லபடியாக வச்சுக்கிறவர் யாருன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துக்கு அதிபதி குரு தான். அதனால் உங்களுக்கு இந்த உடல் உபாதிகளெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக குறைஞ்சிரும், நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு மனக்கவலை தான். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா மனக்கவலை தான். நம்மளால் வாழ முடியல, வளர முடியல, அந்த ஏக்கம் எதிர்பார்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா இருக்குது. இதெல்லாம் இதுக்கு மேலே கொஞ்சம் குறைஞ்சிரும். அடுத்தது பதினொன்றாம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு ஒரு மனிதனுக்கு வந்து பதினொன்றாம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் சொந்தமாக வந்து தோட்டம், துறவு, வீடு, வாசல், மண்மனை அமைச்சு காடு கரை கிரையம் பண்ணி மொத்தத்தில் நம்மளோட வாழ்வாதாரத்தோட வசதியாக வாழ முடியும். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது இந்த விசுவா வசு வருடத்தில் சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். திருக்கணித முறைப்படி அதாவதுன்றது வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் பதினொன்றாம் தேதி, வாக்கியத்தைப்படி மே மாதம் பதினாலாம் தேதி. அப்போ இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஆறாவது மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு வருடம் பதினேழு நாட்கள் குரு பகவான் வந்து மிதுன ராசியில் கல்விக்காரகன், புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் வீட்டுக்கு போய் உட்கார போகிறாரு. இது உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்க்கும்போது இந்த குரு பகவான் அப்படின்றவர் அதாவது ரிஷப ராசிக்கு நட்புக்குடைய ஒரு குரு பகவான். எப்பயுமே ரிஷப ராசியில் வந்து குரு உக்காந்தாருன்னா அவர் நட்பாக தான் உட்காருவார். அப்படி நட்பாக உக்காந்துருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ ரிஷப ராசிக்கு வரக்கூடிய முதல்ல நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சூரிய பகவானுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரமான மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒம்பது பாதங்களும் அடங்கிய ஒரு ராசி தான் இந்த ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். வண்டி வாகனத்துக்கு அதிபதி, ரெண்டாவது ஒரு பெண் கிரகம். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். கொடுக்குறவர் கோரை பிச்சுக்கிட்டு கொடுப்பாரு, சுக்கிர பகவான் சொல்லுவாங்க. அதுபோல் சுக்கிர பகவானும் குரு பகவானும் நட்பு கிரகங்கள். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இன்னைக்கு குரு பகவான் வந்து ரிஷப ராசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் அஞ்சாவது மாதம் ஒன்றாம் தேதி என்னைக்கு உங்களுக்கு ஜென்ம குருவை வந்து உக்காந்தாரோ, இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இது வரைக்குமே ரொம்ப ஒரு துன்பத்துக்கு ஆளாகியிருப்பார். ஏன்னா ஜென்ம குரு ரொம்ப சிரமங்கள் கொடுத்துருப்பார். தொண்ணூறு சதவீதம் பேருக்கு வந்து இது பாதகமாக தான் இருந்ததை தவிர சாதகமாக இல்லை. நிறைய பேருக்கு தொழில் பறி போயிருக்கும், நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்வாதாரம் கெட்டு போயிருக்கும், நிறைய பேருக்கு வளர்ச்சி கெட்டு போயிருக்கும், நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அதாவது வனவாச வாழ்க்கை மாதிரி குடும்பஸ்திரியாக இருந்தவங்க சன்னியாசி ஆகிருப்பீங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி சிரமங்களாக இருந்தது. கிட்டத்தட்ட குரோதி வருடத்தில் யாகப்பட்ட பிரச்சனையை அனுபவிச்சிட்டிங்க. அப்போ இந்த விசுவாவசு வருடத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராம் தேதி அன்னைக்கு இந்த குரு பகவான் பெயர்ச்சி அடைஞ்சு மிதுன ராசிக்கு வராரு. அப்போ மிதுன ராசிக்கு வரும்போது உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும்போது இன்றைக்கி அதாவதுன்றது ஒன்றாம் இடத்துல இருந்து இப்போ அடுத்தது ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. ஜென்ம குருவாக இருந்தவர் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப குருவாக இன்றைக்கி போகிறாரு. அப்போ குடும்ப குருவாக ரெண்டாம் இடம் தனஸ்தானம், தனக்காரகனே சொல்லக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். தனக்காரகன் இன்னைக்கு தனஸ்தானத்துக்கே அதிபதி பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் இன்னைக்கு அதாவது ரெண்டாவது வீட்டுக்கு போகிறாரு. இது உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு தருணம், சரிங்களா? அப்படி ஒரு அற்புதமான தருணம் அப்படின்னா நிச்சயமாக குடும்பத்துக்குள்ளார ஜென்ம குருவாக இருந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஆறாவது மாதம் ஒன்றாம் தேதி வரைக்குமே குரு பகவான் உங்களுக்கு தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் தான் இருப்பார். ஏன்னா ரெண்டாம் இடத்துல அதே மாதிரி கல்வி ஸ்தானமும் ரெண்டாம் இடம் தான். அப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு படிப்பு தரம் சூப்பராக இருக்கும்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்படியோ, ஆனால் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி வாட்டி பாருங்கள், நிறைய பேர் வந்து நல்ல ரேங்கு எடுக்கலாம், நல்ல பர்சன்டேஜ் வாங்கலாம், ஓரளவுக்கு படிப்பில் வந்து தரமாக வரத்துக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா படிப்பு வந்து உங்களுக்கு அதாவது கல்வி ஸ்தானத்தில் வர்றதுனால, குரு பகவான் கல்வி ஸ்தானத்தில் வர்றதுனால படிப்பு நல்லா இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் ஏற்பட்ட அந்த சங்கடங்கள் கண்டிப்பாக சரியாகும். கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு இதுக்கு மேலே நல்லாயிருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு சனி பார்வையும் உங்கள் ராசி பார்க்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வரும்போது சனி பார்வை மூணு ஏழு பத்து. அப்போ சனி வந்து மீன ராசியிலிருந்து மூணாம் இடமும் உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்போ சனி பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்தது உங்களுக்கு குரு பகவானும் உங்களுக்கு தனஸ்தானத்தில் வந்ததுனால நிச்சயமாக உங்களுக்கு அதாவது இதுக்கு மேலே அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. சரிங்களா? எப்படியும் வாழ்கிறது வாழ்க்கை இல்லை, நம்ம இப்படி தான் வாழணுன்ற ஒரு கணக்கு இருக்குது. அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி இதுக்கு மேலே நீங்கள் வாழ போகிறீங்க, இதில் மாற்றமே கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு தன லாபம் வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு நேரம் இது. தன லாபம் அப்படின்னா தொழிலில் உங்களுக்கு நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு தருணம் இது. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு லோன் போட்டிருக்கிறோம், ரொம்ப நாளாக எனக்கு சேங்ஷன் ஆகலை, பெண்டிங்கில் இருக்குது, நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி சொத்துல வந்து பிரிக்க முடியாமல் வில்லங்கத்திலே இருக்குங்க, ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, அண்ணன் தம்பினால மனஸ்தாபனத்தில் விலகி இருக்கிறோம், அந்த சொத்தெல்லாம் பிரித்தாதான் அடுத்த கட்டத்தை என்னால் அப்டேட் ஆக முடியும், வாழ்க்கையில் வாழ முடியும், வளர முடியும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகுது. இடம் பிரச்சனைகள் உங்களுக்கு தீரப்போகுது, சொத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு மாறப்போகுது. மொத்தத்தில் உங்களுடைய வாழ்வாதாரம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்க போகுது இதுக்கு மேலே. சரிங்களா? அதே மாதிரி விவேகத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நேரம் இது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு விவேகத்துடன் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த வருஷம் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி அரசியல் இருக்கீங்களா சாதிச்சிருவீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கிடச்சிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கீங்களா, அப்போ அந்த வெளிநாட்டில் நீங்கள் எதற்காக போனீங்களோ, எதை நம்பி போனீங்களோ, ஏன்னா நீங்கள் நம்பி போன வேலை வேறு, கிடைச்ச வேலை வேறு. கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு குடும்ப தேவைக்காக செய்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இப்போ நடந்துகிட்ருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குரு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு தருணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு விவேகத்துடன் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சி யாராலுமே சொல்கிறேன் கண்டிப்பாக தடுக்க முடியாது. சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பார்வை, ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடத்துல குரு இருந்தால் தான் கல்யாணமே பண்ண முடியும். அப்போ உங்கள் ராசிக்கு இப்போ குரு வந்து ஜென்மத்திலிருந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு குடும்பஸ்தானத்துக்கு குரு போகிறதுனால உங்களுக்கு வந்து குரு பார்வை, இப்போ கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கெல்லாம் குரு பார்வை வந்துருச்சு. ஏன்னா அந்த காலத்துலலாம் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கும் குரு இருந்தால் தான் கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை, ஒருத்தருக்கு குரு இருந்தால் கூட கல்யாணம் பண்ணுறாங்க. சரிங்களா? அதனால் குரு பார்வை உங்களுக்கு உண்டு, ரிஷப ராசிக்காரங்களுக்கு குரு உண்டு. மேற்கொண்டு உங்களுக்கு பொருத்தம் மட்டும் இருந்தால் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணலாம். அதனால் குரு பார்வை நல்லா இருக்குது, ரெண்டாம் இடத்துல குரு பார்வை நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு வளர்ச்சிகள் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு கண்டிப்பாக வந்துட்டார். உங்களுக்கு எட்டாம் இடம் உங்களுக்கு ஆயுள் ஸ்தானத்துக்கும் தனுசு ராசிக்கு, அடுத்தது பதினொன்றாம் இடம் மீன ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி இந்த குரு தான். அப்போ உங்களுக்கு ஆயுள் ஸ்தானம் எப்பயுமே ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே உங்களுக்கு வந்து ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா இந்த குரு தான். நம்மளோட ஹெல்த்து வந்து நல்லபடியாக வச்சுக்கிறவர் யாருன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துக்கு அதிபதி குரு தான். அதனால் உங்களுக்கு இந்த உடல் உபாதிகளெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக குறைஞ்சிரும், நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு மனக்கவலை தான். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா மனக்கவலை தான். நம்மளால் வாழ முடியல, வளர முடியல, அந்த ஏக்கம் எதிர்பார்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா இருக்குது. இதெல்லாம் இதுக்கு மேலே கொஞ்சம் குறைஞ்சிரும். அடுத்தது பதினொன்றாம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு ஒரு மனிதனுக்கு வந்து பதினொன்றாம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் சொந்தமாக வந்து தோட்டம், துறவு, வீடு, வாசல், மண்மனை அமைச்சு காடு கரை கிரையம் பண்ணி மொத்தத்தில் நம்மளோட வாழ்வாதாரத்தோட வசதியாக வாழ முடியும். அந்த பதினொன்றாம் இடம் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சொல்கிறேன், கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையை சிரமத்தை கொடுக்குற ஒரு யாருன்னா அந்த பதினொன்றாம் இடத்துல கெட்ட கிரகம் உட்காந்துட்டான். இப்போ உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான் போய் கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கும்போது ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் உட்கார்றதுனால உங்களுக்கு ரெண்டு இடமும் நல்லா தான் இருக்குது. எட்டாம் இடம் ஆயில்லாம் உங்களுக்கு உடல் உபாதிகளும் இதுக்கு மேலே நல்லாயிருக்கும். பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி குருவாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஹெல்த் விஷயமும் கண்டிப்பாக நல்லா இருக்கிறது இல்லாமல் உங்களுடைய வளர்ச்சியும் இதுக்கு மேலே கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? மொத்தத்தில் வந்து ரிஷப ராசிக்கு ஆல்ரெடி உங்களுக்கு சனி பார்வையும் உங்களுக்கு நல்லா இருக்குது. இப்போ வந்து கரெக்டாக குரு பார்வையும் உங்களுக்கு நல்லா உட்காந்துருக்குது. கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு வளர்ச்சி மட்டும்தான் கொடுக்க போகிறாரு, இதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அப்போ அந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அதாவது சுக்கிரன்னா மனைவி. இப்போ உங்களுக்கு மனைவிக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் அதாவது உடல் உபாதிகள் கொஞ்சம் சரியில்லாமல் மனக்கவலையோட கொஞ்சம் டென்ஷனெல்லாம் இருந்தாங்கன்னா அதெல்லாம் கண்டிப்பாக ஓரளவுக்கு சரியாயிடும், நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி வந்து ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துக்கும் அஞ்சாம் இடம் புத்திரஸ்தானத்துக்கு எப்பயுமே உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு அதிபதி யாருன்னா இந்த புதன் பகவான் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் கண்டிப்பாக புதன் பகவான் மட்டும் நல்லா இருக்கிறாருன்னு பாருங்கள். ஏன்னா புதன் பகவான் மட்டும் உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஆறாவது மாதம் ஒன்றாம் தேதிக்குள்ளார உங்களுக்கு நிச்சயமாக சொல்கிறேன், கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் இல்லை, பத்து வருஷம் இல்லையா, பாஞ்சு வருஷம் ஆகி கூட எங்களுக்கு குழந்தைங்க இல்லைங்க. ஏன்னா நாங்கள் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாம் பண்ணிட்டேன், எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு எதிர்பார்க்குற ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு புத்திரக்காரகன் புதன் பகவான் நல்ல இடத்துல இருக்கிறாருன்னு பாருங்கள். அப்படி இருந்துட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு வந்து கட்டான்றது வந்து பார்க்கும்போது நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா, ஏன்னா ஒவ்வொரு மாதம் சூரியன் ஒவ்வொரு இடத்துக்கு மாறுவார். அப்போ அந்த மாறக்கூடிய தருணத்தில் நல்ல இடத்துல உட்காரும்போது கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். எப்படியோ மொத்தத்தில் இதுக்கு மேலே ரிஷபராசிக்காரங்களுக்கு உங்களுடைய வாழ்வாதாரம் கண்டிப்பாக நூறு சதவீதம் மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.